புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் கூட தங்களை முதலமைச்சர் என சொல்லிக் கொள்வர் என மறைமுகமாக விஜயை கடிந்துரைத்துள்ள முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ, SIR நடவடிக்கையில் நடுவண் அரசு சதி செய்வது போல் திமுக ஒரு மாயை ஏற்படுத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
இங்கே தேர்தல் என்று வந்தால் தேர்தலுக்கு முன்பாக சில பேர் ஆர்வம் கூறுவார்கள், நான் முதலமைச்சர், நீ முதலமைச்சர் என்று. அது இயற்கை. எந்த ஒரு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் கூட முதலமைச்சர் என்று சொல்வார்கள். ஒரு 5% ஒரு ஒற்றைப்படையில் 10% குறைவாக உள்ள வாக்கு வங்கி உள்ளவர்கள் கூட அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துவார்கள். இது தேர்தல் காலம் என்பது வந்தவுடனே ஒரு தேர்தல் திருவிழாவில் இதெல்லாம் சகஜம். ஒரு தேர்தல் சீர்திருத்த பணியை SIR வாக்காளர் தேர்தல் சீர்திருத்தம் என்ற பணியை துவங்கி உள்ளது. இது ஒன்றும் புதிதல்ல. இதுக்கு என்னமோ தமிழகத்தில் மத்திய அரசு சதி செய்வதைப் போல இந்த வாக்காளர் பட்டியலில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக செய்கின்ற பணியைப் போல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாயை ஏற்படுத்தி இன்றைக்கு கூட தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள். அவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு எதில் தெரிகின்றது சொன்னால், ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள், ஒரு பக்கம் வழக்கு மன்றத்துக்கு செல்கின்றார்கள். ஆனால் அடிப்படையில் அங்கே பார்த்தால் பூத்து வாரியாக நம்மை முந்துகின்ற அளவிற்கு அங்கே களப்பணியிலே அவர்கள் அந்த பணியை ஆற்றுகின்றார்கள். ஒரு நிலைப்பாட்டில் அது SIR வேண்டாம் என்று சொன்னால் அதை புறக்கணித்தால் அவருடைய நிலைப்பாடு சரியாக இருக்கும்.